O P S தலைமையில் அதிமுக நாள் குறித்த முக்கிய தலைவர். நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணி, நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. நமது அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் தற்போது தனிமரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற தகவலை நம்ம அனைவருக்கும். தனிமரம் கண்டிப்பா ஒரு நாள் தோப்பாகும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று. இப்போ அப்படித்தான் ஓபிஎஸ் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்த வேலைப்பாடுகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறார். என்ன காரணம், எதற்காண்டி அப்படின்னா அதிமுக ஒன்றிணைய வேண்டும். அதிமுகவிற்காண்டி ஏகப்பட்ட எதிராக ஏகப்பட்ட வேலைகளை செய்தார் ஓபிஎஸ் அப்படிங்கிறது அது அடுத்த கட்ட பிரச்சனை. அது வந்து தேர்தல் நேரத்திலே கூட அதிமுக இரட்டை இலை சின்னத்தை முடக்குவதற்கு ஏகப்பட்ட வேலைப்பாடுகளும் ஓபிஎஸ்ஸின் மூலமாகவும் புகழேந்தியின் மூலமாகவும் முன்னெடுக்கப்படும். அதுவும் பார்த்தீங்கன்னா அதிமுகவிற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இரட்டை இலை சின்னம் தேர்தல் ஆணையம் வழங்கிட்டாங்க. அதன் காரணமாக ஓபிஎஸ் அவர்கள் அடுத்த கட்ட வேலைப்பாடுகளை இறங்க ஆரம்பித்தார். அதுவும் நாடாளுமன்ற தேர்தலிலே ராமநாதபுரம் தொகுதியிலே நின்று அதுலையுமே பார்த்தீங்க அப்படின்னா பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது, ஓரளவுக்கு வாக்குகள் வித்தியாசம் தான் நமது நான் ஓபிஎஸ் அவர்கள் தோல்வியை தழுவினார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே ஓபிஎஸ் அணியில் இருக்கக்கூடிய நபர்கள் பிரிந்து வந்து தனி அணியை உருவாக்கி அவர்கள் ஒரு புறம் இருந்தாலுமே இன்னொரு புறத்திலே சசிகலா அம்மையார் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதிமுக ஒன்றிணையும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே அதிமுக ஒன்றிணையும் அப்படிங்கிற மாதிரி அவங்க அடுத்த கட்ட வேலைப்பாடுகளை பார்க்குறாங்க. தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம், செய்தியாளர்கள் சந்திப்பு, இந்த மாதிரி ஏகப்பட்ட வேலைகளை பார்த்து இப்போ ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக ஒன்றிணைந்து போட்டி போட்டால் மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி வாய்ப்பை பதிவு செய்யும், தமிழகத்தை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி செய்யும் அப்படிங்கிற மாதிரி குறிக்கோளுடன் ஏகப்பட்ட வேலைகளும் அதே போல அப்பப்போ பேட்டிகளும் கொடுத்து இதைத்தான் நமது அண்ணன் வைத்திலிங்கம் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா வைத்திலிங்கம் அப்படின்னு சொன்னாலே ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய ஆதரவுகளை கொடுத்த நபர் தற்போது ஓபிஎஸ் அணியிலிருந்து பிரிந்து வந்து புதிய அணியை உருவாக்கி அவர்களும் அதிமுக ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட வைத்திலிங்கம் கடந்த வாரங்களிலே பேட்டி கொடுத்திருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதத்திற்குள் அதிமுக ஒன்றிணைந்து விடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஆனால் நேற்று தினம் செய்தியாளர் சந்திப்பிலே வைத்திலிங்கம் என்ன சொல்றாருன்னு பார்த்தோம்னா, வருகின்ற பிப்ரவரி மாதத்திற்குள் அதிமுக ஒன்றிணைந்து விடும், நான் நாள் குறித்து விட்டேன், அதற்குள் கண்டிப்பாக அதிமுகவை ஒன்றிணைக்காமல் விடமாட்டேன், அதற்கு ஓபிஎஸ் தலைமை தாங்குவார். ஓபிஎஸ் ஆகட்டும், எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும், இல்லை சசிகலா அம்மையார் ஆகட்டும், அது அப்பொழுது நாங்கள் பேசி முடிவெடுத்துக் கொள்கிறோம். மூன்று நபர்களில் யாரேனும் ஒரு நபர் தலைமை ஏற், அப்படி இல்லை என்றால் மூவருமே தலைமை ஏற்று அவரவர் வழியில் அதிமுகவை ஒரே வழியில் கொண்டு செல்வார்கள் அப்படின்னு சொல்லி வைத்திலிங்கம் பார்த்தீங்க அப்படின்னா அதிரடியான ஒரு தகவலை சொல்லார். அதுவுமே நாள் குறித்திருக்கிறேன், பிப்ரவரி வருகின்ற பிப்ரவரி மாதத்திற்குள் கண்டிப்பாக அதிமுகவை ஒன்றிணைத்து விடுவோம் அப்படிங்கிற ஒரு அதிரடியான தகவலையும் சொல்லி, இதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மனம் வைத்தால் மட்டும்தான் இவர்கள் அனைவருமே அதிமுக வர முடியும். அப்படி இல்லை அப்படி அதிமுக இருக்கக்கூடிய தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமி வேண்டாம் அப்படின்னு சொல்லி பிரிந்து வந்து இந்த நபர்கள் அணியில் இணைய இணைய ஆரம்பித்தால், தொண்டர்கள் பலம் அதிகப்படுத்த ஆரம்பித்தால் அந்த அப்படி ஒன்மா ஓபிஎஸ் ஆகட்டும், சசிகலா அம்மையார் ஆகட்டும், மற்றவர்கள் அதிமுகவுக்குள்ளே வருவதற்கு வாய்ப்புகள் என்பது இல்லை. இன்னொரு வழியில பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் தலைவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக போர்க்கொடி உயர் ஓபிஎஸ் மற்றும் சசிகலாவுக்கு ஆதரவாக செயல்பட்டால் வேண்டுமானால் அவர் உள்ளே வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.